இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா புனித ஜான் மரிய வியான்னி விழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினான்கு, இறை சொற்றொடர்கள் பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்று முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று புனித ஜான் மரிய வியானியுடைய விழாவை மகிழ்வாக கொண்டாடுகின்றோம். இவரை பங்கு தந்தைகளின் பாதுகாவலர் என்று அழைக்கிறோம். புனித ஜான் மரிய வியானி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே எட்டாம் நாள் பிரான்ஸ் நாட்டிலுள்ள லயன்ஸ் அருகிலுள்ள டார்டில்லி என்ற இடத்தில் தோட்டக்கலையில் தொடர்புள்ள குடும்பத்தில் ஆறு பிள்ளைகளில் நான்காவதாக பிறந்தார். அவருடைய பெற்றோர்கள் பக்தியில் சிறந்து விளங்கினார்கள். குறிப்பாக பிரெஞ்சு புரட்சியின் காரணமாக பங்கு கோயில் மூடப்பட்ட போதும் பங்கு தந்தை நாடு கடத்தப்பட்ட போதும் இவர்கள் இறை நம்பிக்கையிலே தொடர்ந்து நிலைத்திருந்தன. தனது பத்தொன்பதாவது வயது வரை நிலத்தை பயிரிட்டு வந்தார். அதன் பின்னர் குருவாக வேண்டும் என்று விரும்பி அங்கிலுள்ள ஒரு பங்கு தந்தையிடம் தெரிவித்து அதற்காக சில தேவையான கல்வியை மட்டும் சிறிதளவு கற்றுக்கொண்டார். குருமடத்தில் சேர்ந்த பொழுது இவரது லத்தீன் அறிவு மிக குறைவு. எனவே குருப்பட்டம் அளிக்க ஆசிரியர்கள் விரும்பவில்லை. அவர் தேவ அன்னை மீது மிகுந்த பக்தி கொண்டவராக இருந்ததை பார்த்த மறைமாவட்ட முதன்மை குரு அவருக்கு குருப்பட்டம் அளிக்கலாம் என்று பரிந்துரை செய்தார். பின்னர் இருபத்தி ஐந்து வயதில் அவருக்கு குருப்பட்டம் அளிக்கப்பட்டது. சிறு காலம் துணை குருவாக பணியாற்றிய பின்பு லயன்ஸுக்கு அருகிலுள்ள ஆர்ஸ் என்ற சிற்றூரில் பங்கு தந்தையாக பொறுப்பேற்றார். தனது பக்தியாலும் ஜெப தபத்தாலும் முன்மாதிரியான வாழ்க்கையாலும் பங்கு மக்களை இறைவன் பக்கம் ஈர்த்தார். பாவிகள் மனம் திரும்ப நெடுநேரம் உருக்கமாக ஜெபிப்பார். பரிவுள்ளமும் இரக்கமும் எந்த தலைவருக்கும் அவசியமானது. பரிவில்லாதவர் பதவியில் இருந்தும் பயனில்லை. பரிவுள்ளம் கொண்டவர்கள் மட்டுமே மக்களை சரியான பாதையிலும் சரியான பாணியிலும் வழிநடத்தி செல்ல முடியும்.
புனித ஜான் மரிய வியானியின் வரலாற்றை படிக்கும்போது அவர் ஏழைகள் மேல் பரிவுள்ளம் கொண்டவராக தன் வாழ்நாள் முழுவதும் விளங்கியதை நாம் காண்கிறோம். ஏழைகளுக்காகவே தேவ பராமரிப்பு என்ற பெயரில் விடுதி நடத்தி வந்தார். ஒரு நாள் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு உணவு இல்லை. ரெண்டு ரொட்டி சுடவே மாவு இருந்தது. மண்டியிட்டு ஆண்டவரை நோக்கி மன்றாடினார். ரொட்டி சுட சுட மாவு வந்து கொண்டே இருந்தது. சில நாட்களில் களஞ்சியத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தபோது இவரது வேண்டுதலால் களஞ்சியம் நிறைந்துவிடும். இன்றைய அறிவியல் உலகத்தில் மனிதர்கள் தங்களுடைய மனதிற்கு தரும் முக்கியத்துவத்தை விட மதத்திற்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். சிலர் தங்களது மனது பாவத்தால் பழுதுற்று இருந்தாலும் அதை சிறிதும் பொருட்படுத்தாது வாழ்கிறார்கள். இன்னும் சிலர் நீதிமான் ஒரு நாள் ஏழு முறை பாவம் செய்கிறான் என்று திரு விவிலியம் கூறுவதாக தங்களுடைய தவறுகளை நியாயப்படுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட உணர்வுகள்தான் அன்று ஆர்ஸ் நகர மக்களிடம் பரவியிருந்தது. தங்கள் பாவத்தை இறைவனிடம் குருவான வழியாக எடுத்து சொல்லி பாவ மன்னிப்பு பெறும் வசதிகள் இருந்தும் மக்கள் ஒப்புரவு திருவருட்சாதனத்தை ஒரு சாதனமாக கருதவில்லை. இத்தகைய சூழலில்தான் புனித மரிய வியானி ஒப்புரவு திருவருட்சாதனத்தின் முக்கியத்துவத்தை மக்களுக்கு உணர்த்தினார். அதோடு மட்டும் அல்லாமல் ஒவ்வொரு நாளும் பதினாறு மணி நேரம் ஒப்பு ஒப்புரவு அருட்சாதனத்தை வழங்கினார். பத்து ஆண்டுகளுக்குள் பல புதுமையான முறையில் மனம் மாறினார்கள். முப்பது ஆண்டு காலமாக நாள்தோறும் ஏறத்தாழ முன்னூறு பேர் இவரிடம் பாவ மன்னிப்பு பெற காத்திருந்தனர். எனவே எப்போதும் பரிவுள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். நமது ஆண்டவர் பரிவுள்ளவராய் இருப்பது போல நாமும் இருப்போம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் பாடியது அவரது பரிவு உள்ளத்தை படம் பிடித்து காட்டுகிறது. அதேபோல் எல்லோரும் இன்புற்றிருக்கவே அன்றி வேறொன்றும் அறியோம் பராபரமே என்று தாயுமானவர் பாடுவது அவரது கருணை உள்ளத்தை காட்டுகிறது. எனவே கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவரும் மனிதநேய பண்புகளான பரிவு, இரக்கம், கரிசனை, அக்கறை கொண்டு எல்லோரையும் குறிப்பாக தேவையில் இருப்போரை அன்பு செய்து அரவணைக்க வேண்டும். அப்போதுதான் நாம் இறைவனின் பிள்ளைகள் என்று சொல்ல முடியும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் தூய்மையான உள்ளத்தோடு வாழ்கின்றேனா? நான் ஜெப வாழ்விற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றேனா? நான் பரிவுணர்வுடன் பிறர் மத்தியிலே பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தூய உள்ளத்தோடு வாழவும், ஒவ்வொரு நாளும் ஜெப வாழ்விற்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படவும், பரிவோடு பிறர் நல பண்பில் ஆர்வமாக ஈடுபடவும் வரம் தாரும். ஆமீன்.